ஊதியத்திலே கொண்டு வர வேண்டும். நாற்பத்தோரு மாத காலத்தை பணிக்காலமாக சாலை பணியாளர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி, இந்த கோரிக்கையை உடனடியாக தமிழக அரசாங்கம் அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வரக்கூடிய பத்தாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் அரசு அலுவலகங்களிலே, அரசு கல்லூரிகளிலே, அரசு பள்ளிகளிலே ஒரு விரிவடைந்த பிரச்சார இயக்கத்தை கொண்டு செல்வதன் அடிப்படையிலும், அதையடுத்து வரக்கூடிய பதினெட்டாம் தேதி அனை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அனை அரசு பணியாளர்கள் அனைவரும் பங்கேற்கக்கூடிய ஒரு லட்சக்கணக்கான அரசு ஊழியர் ஆசிரியர்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு வீரம் செறிந்த ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்தை நடத்துவது என்ற அடிப்படையில் நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த போராட்டத்தை மிக எழுச்சிகரமாக விரிவாக ஊழியர் மத்தியில் கொண்டு செல்வதன் அடிப்படையில் இந்த உயர் மாநில ஒருங்கிணைப்பாளர் உயர்மட்ட குழு கூட்டத்தை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம். ஆகவே தமிழக அரசாங்கம் உடனடியாக இனிமேலும் காலதாமதப்படுத்தாமல் பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும். டெட் தேர்விலிருந்து ஆசிரியர்களுக்கு விலக்களிக்க வேண்டும். அவுட் சோர்சிங், கான்ட்ராக்ட், கன்சல்டேட் போன்ற பணி நியமனங்களை ரத்து செய்துவிட்டு காலமுறை ஊதியத்தில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். தொகுப்பூதியம், மதிப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களை காலமுறை ஊதியத்தில் வரமுறைப்படுத்த வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். இல்லை என்றால் ஜாக்டோ ஜியோ பதினெட்டாம் தேதி நடைபெறக்கூடிய அந்த ஒரு ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்தை அடுத்து மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டத்தை கூட்டி ஒரு காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை நோக்கி செல்லும் என்பதை தமிழக அரசாங்கத்திற்கு இதன் மூலம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மு சீனிவாசன், மாநில ஒருங்கிணைப்பாளர், ஜாக்டோ ஜியோ.
சார், பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் இது வரைக்கும் உங்க கோரிக்கைகளை ஏன் செவி சாய்க்கல?
சார், ஒவ்வொரு முறையும் போராட்ட களத்தை நாங்கள் திட்டமிடும் போது இந்த அரசாங்கம் அழைத்து பேசி உடனடியாக விரைவில் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதாக வாக்குறுதி அளித்தாங்க. அந்த அடிப்படையில் தான் போராட்டத்தை நாங்கள் ஒத்தி வைத்தோம். பல கட்ட போராட்டங்களை திட்டமிட்டு நாங்கள் நடத்தியும் செய்திருக்கின்றோம். ஆனாலும் இன்றைக்கும் ஒரு ஆட்சி முடியக்கூட தருவாயும் இந்த அரசாங்கம் உடனே நிறைவேற்றாதனால எந்த சமரசமின்றி போராட்ட நடவடிக்கை செல்வதாக நாங்கள் திட்டமிட்டிருக்கோம்.
இப்போ தேர்தல் வாக்குறுதிகள் அடுத்தடுத்து இப்போ தேர்தல் வரப்போகுது, அதுக்கான அடுத்தடுத்த வாக்குறுதிகள்லாம் இருக்காங்க. இப்போ இதை இந்த தேர்தல் அறிக்கையில் இப்போ வரக்கூடிய இதுலையும் சொல்லுவாங்கன்ற மாதிரி எதிர்பா சொல்ல நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்க,
நான் எங்களுடைய கோரிக்கை என்பது கடந்த தேர்தல் அறிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பது எங்களுக்கு கோரிக்கை தவிர இந்த தேர்தல் அறிக்கையில் எங்களது கோரிக்கைகள் வருவோங்கிறதுல எங்களது கருத்து இல்லை.
தேர்தலில் ஈடுபட போறோம்.
தேர்தலை எப்படி சந் சந்திக்க போகிறீங்க சார்?
கண்டிப்பாக தேர்தல் என்பது தேர்தலுக்கு முன்பாக இந்த அரசாங்கம் எங்களது கடந்த கால தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் தேர்தலில் எங்களுடைய எதிரொலிக்கும் என்பதை தெரிவித்துள்ளோம்.
ஆனா ஏற்கனவே பல்வேறு கட்ட போராட்டங்கள்லாம் அதில் கைது நடவடிக்கைலாம் எதுவும் செய்யப்படலையே. இந்த ஒரு நாள் வேலை நிறுத்தம் பண்றீங்க, நடவடிக்கைகள்லாம் இருந்தால் என்ன எப்படி அது?
நடவடிக்கையும் தாண்டி தான் கடந்த முறை பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி சந்தித்தது தான் ஜாக்டோ ஜியோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஒரு காலவரையற்ற வேலையை நடத்தியிருக்கிறோம், கைதை சந்திச்சிருக்கிறோம். ரெண்டா ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் டிஸ்மிஸ் செய்யப்பட்டும் தொடர்ச்சியாக போராட்டத்தை நடத்தி தான் வெற்றி கண்டிருக்கிற அமைப்பு என்பது ஜாக்டோ ஜியோ. ஆகவே எப்படிப்பட்ட அடக்குமுறை ஏவப்பட்டாலும் அதையெல்லாம் சந்தித்து எங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் போராட்ட களத்தில் நிற்போம் என்பதை தெரிவிக்கிறோம்.
தேர்தல் பணியில் ஈடுபடுகிற ஆசிரியர்கள் எல்லாம் ஈடுபடுவாங்க. அந்த அந்த பணி புறக்கணிப்பு எதுவும் உண்டா இந்த இதுல?
அது என்பது நாங்கள் அந்த தேர்தலுக்கு முன்பாகவே இந்த போராட்டத்தை முழுமையாக தீவிரப்படுத்தி கோரிக்கை பெறக்கூடிய அந்த வேலைகளை பணிகளை நாங்கள் திட்டமிட்டிருக்கோம்.
Okay.